தென்காசியில் பொதுமக்கள் அனைவரும் 100% வாக்களிக்க வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளுக்கான நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நடைபெறுகிறது. இதனையொட்டி இந்திய தேர்தல் ஆணையம் வாக்காளர்களிடையே பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தென்காசி நாடாளுமன்ற பொறுத்தவரை கையெழுத்து இயக்கங்கள், விழிப்புணர்வு வாகன பேரணி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் மூலமாக விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக வேளாண்மைத்துறை சார்பில் விவசாயிகள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் துவக்கி வைத்தார். முன்னதாக 100% வாக்கு செலுத்துதல் மற்றும் நேர்மையான முறையில் தேர்தலை சந்தித்தல் குறித்து விவசாயிகளுடன் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து உழவர் சந்தையில் தொடங்கிய பேரணியானது புதிய பேருந்து நிலையம் வரை 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் விழிப்புணர்வு பதாகைகள் ஏந்தியவாறு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் பிரசித்தி பெற்ற சங்கரலிங்க சுவாமியை சூரிய பகவான் வழிபடும் அபூர்வ காட்சி. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் சங்கர நாராயண கோமதி அம்மாள் திருக்கோவிலில் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததும் பிரசித்தி பெற்ற திருக்கோவிலாகும். இக்கோவிலின் கட்டிட அமைப்பு வருடத்தின் 2 முறை மார்ச் அல்லது செப்டம்பர் மாதத்தில் 3 நாட்களிலும் சூரிய பகவான் எழுந்தருளி நாராயணனை தரிசிக்கும் அபூர்வ நிகழ்ச்சி நடைபெறும். இதனை காண வெளியூர் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் வந்து தரிசனம் செய்வது வழக்கம். சூரிய பகவான் எழுந்தருளிய ஒளிவீச்சம் சிவபெருமானை தரிசிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. பின்பு சுவாமிக்கும் சூரிய பகவானுக்கும் சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தென்காசி மாவட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தல் குறித்து வாக்காளர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாவட்ட ஆட்சியர் தேர்தல் திருவிழா தேசத்தின் பெருவிழா என்ற அடிப்படையில் குறும்படத்தை வெளியிட்டார். தமிழகத்தின் நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற 19ஆம் தேதி நடைபெற இருக்கும் நிலையில் பொதுமக்களிடையே தேர்தல் குறித்து பல்வேறு விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தென்காசி மாவட்டத்தில் கையெழுத்து இயக்கங்கள், வாகன பேரணி உள்ளிட்டவைகள் நடைபெற்று வருகிறது. நிகழ்ச்சியில் 18 வயது பூர்த்தியானவர்கள் வாக்கு செலுத்துவதை உறுதி செய்யும் வகையில் 85 வயதிற்கு மேற்பட்டோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் தபால் வாக்குகள் செலுத்துதல் மற்றும் நேர்மையான முறையில் வாக்கு செலுத்துதல் உள்ளிட்டவைகள் குறித்து எடுத்துரைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மகளிர் சுய உதவி பெண்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் ஒரே கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. தமிழகத்தை பொறுத்தமட்டில் திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் என 4 முனை போட்டிகள் உள்ளது. இந்த நிலையில் பாஜக கூட்டணியில் கட்சி சார்பில் தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் அதன் நிறுவன தலைவர் ஜான் பாண்டியனாக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். அந்தந்த நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்கள் மனு தாக்கல் செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட மதிவாணன் தென்காசி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து மாட்டு வண்டியில் 100க்கும் மேற்பட்ட நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் வழிநெடுக கோஷங்கள் எழுப்பியவாறு ஊர்வலமாக வந்து வேட்பு மனுவை மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் ஆட்சித்தலைவருமான கமல் கிஷோரிடம் வேட்புமனுவை தாக்கல் செய்தார். தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக கூட்டணி கட்சியின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் புதிய தமிழக கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோரிடம் வேட்புமனுவை தாக்கல் செய்தார். குற்றாலத்தில் பிரசித்தி பெற்றதும் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த குற்றாலநாதர் ஆலயத்தில் சித்திரை விசு திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவார பகுதியில் அமைந்துள்ள 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததும் பிரசித்தி பெற்ற தலமான குற்றாலநாதர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் சித்திரை விசு திருவிழா, மார்கழி ஆருத்ரா தரிசன விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். அந்த வகையில் சித்திரை திருநாளை முன்னிட்டு குற்றாலநாத சுவாமி எதிரே உள்ள கொடிமரத்தில் மஞ்சள், சந்தனம், பால், தயிர், இளநீர் உள்ளிட்ட 16 வகை மூலிகைப் பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க பஞ்சவாத்தியங்கள் இசையுடன் வெகு விமர்சையாக கொடியேற்றப்பட்டது. இந்த விழாவின் சிகர நிகழ்ச்சியாக வரும் 8ஆம் தேதி 5ஆம் திருநாளை முன்னிட்டு திருத்தேரோட்டமும், 8ஆம் திருநாளான 12ஆம் தேதி பஞ்ச சபைகளில் ஒன்றான சித்திர சபையில் நடராஜ மூர்த்திக்கு பச்சை மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தாண்டவ தீபாராதனை நடைபெறும். இவ்விழா ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளும் கட்டளைதாரர்களும் செய்து வருகின்றனர்.